Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் துக்கத்தில் இருக்கிற காரியம் சந்தோஷமாக முடிவு போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்திட்டு இருக்கா, இதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, என் துக்க நாட்கள் முடியாதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏக்கத்தோட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் துக்கமான அந்த நிகழ்வுகள் மாறி சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு நிகழ்வுகளாக மாற போகிறது. இப்போ துக்கத்தினால நம்ம சில டைம் சோர்ந்து போய் ஆண்டவரை விட்டு பின்மாறி போகிற காலங்களும் இருக்க தான் செய்யுது. அப்படி இல்லாமல் எது நடந்தாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். பாருங்க, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருண்ட உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காமல் துக்கங்களும் சோர்ந்து சோகங்களும் நிறைஞ்ச உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நித்திய வெளிச்சம், அதாவது என்னைக்குமே குறைவில்லாத அளவு வெளிச்சமாய் இருக்கிறவர் நம்முடைய கர்த்தர். அப்படி அவர் நம்முடைய வாழ்க்கையில நித்திய வெளிச்சமாய் இருப்பார். துக்க நாட்கள் இனி முடிந்து போகும். இவ்வளோ வருஷமாக நீங்கள் துக்கத்தில் இருந்திருக்கலாம், இனி அந்த துக்க நாட்கள் உங்களை பின்தொடராது. அந்த துக்க நாட்கள் முழுவதுமாக முடிந்து போகும். ஆமீன், ஹல்லேலூயா. என்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் மாறும், என்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும், வேதனைகள் மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்து நீங்கள் ஜெபிச்சுட்டு இருந்தீங்கல்ல, உங்கள் துக்க நாட்கள் கண்டிப்பாக முடிந்து போகும். துக்க நாட்களை முடிய வச்சு சந்தோஷமாயத்தை துளிர்விட ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவால் முடியும். இப்போ நம்ம துக்க நாட்கள் முடியணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரி, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு என்னுடைய துக்க நாட்கள் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசில் யோசிக்கலாம். வேற எதுவுமே செய்யண்டாங்க. என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு துக்கம், ஒரு போராட்டம், ஒரு வேதனை, ஒரு நிந்தனை, ஒரு அவமானம், ஒரு கஷ்டம், இதெல்லாம் ஒரு பெரிய நஷ்டம், இதெல்லாம் வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம முறுமுறுப்போம். அப்படிதானே? ஐயோ, நான் இவ்வளோ நாள் ப்ரேயர் பண்ணேன், இவ்வளோ நாள் ஜெபிச்சேன், ஆனால் எனக்கு இப்படியெல்லாம் ஒரு நஷ்டம் வந்துடுச்சே, இவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சே, என்ன ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சோர்வடைஞ்சு முறுமுறுக்க தொடங்குவோம். அப்படி நம்மளுக்கு கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ வேதனைகளோ நம்மளை சுற்றி வரும்போது நம்ம முறுமுறுக்க கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா அந்த முறுமுறுத்து நம்ம சோர்வடைஞ்சு நம்ம ஒரு மூலையில் முடுங்கிறது யாருக்கு பிரியம்னா பிசாசுக்கு பிரியம். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்போது இப்படி ஒரு கஷ்டம், துன்பம், வேதனை எல்லாம் வந்ததுன்னா என்ன பண்ணணும்னா அதில் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். இப்போ யோசிக்கலாம், சரி என்ன கஷ்டம் வருது, என்ன துன்பம் வருது, வேலை போயிடுச்சு, பிள்ளைக்கு கல்யாணத்தை நான் ஒழுங்காக பண்ண முடியலை, கடன் மேலே கடன், இதெல்லாம் வச்சுட்டு நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். வேற ஒன்றுமே இல்லைங்க. ஒரு கஷ்டம் வந்துடுதா, ஒரு வேதனை வந்திருக்கா, ஒரு போராட்டம் வந்திருக்கா, அப்போ நீங்கள் ஆண்டவரை துதிக்கணும்னு சொல்கிறேன். இந்த கஷ்டங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த வேதனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த பாடுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி ஒவ்வொன்றையும் சொல்லி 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 நம்ம என்ன பண்ணணும்னா துதிக்கணும், ஸ்தோத்திரம் விடணும். இப்படி ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஆண்டவரே சொல்லுவார் பிசாஸ்ட பார், போய் பாரு, என்னுடைய பிள்ளைக்கு நீ இவ்வளோ பெரிய பாடுகளை கொடுத்த போதிலும், நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த போதிலும், இவ்வளோ பெரிய அவமானத்தை நீ கொடுத்த போதிலும் தளர்ந்து போகலை, என்னை மகிமைப்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டவர் பிசாசுகிட்ட சொல்லுவார். ஆண்டவர் அதில் சந்தோஷப்படுவார். நீங்கள் இப்படி ஸ்தோத்திரம் பண்ண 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 அங்கே என்ன ஆகும் அப்படின்னா ஆண்டவர் கிரியை செய்ய தொடங்குவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நீங்கள் உங்களை துக்கப்படுத்தி வச்சிருக்கிற அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றுவார். உங்களை வேதனைப்படுத்தி வச்சிருக்கிற அந்த காரியங்கள்ல இருந்து ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவர் தருவார். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணுவோம், ஆனால் செலவே இல்லாத பொருந்தனை பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஏசப்பா என்னுடைய இந்த துக்கம் மாறி போச்சுன்னா, இந்த வேதனை மாறி போச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு சாட்சி சொல்வேன் அப்படிங்கிற ஒரு அதாவது காசே செலவில்லாத ஒரு பொருந்தனை பண்ணுவோம். அதுலேயும் பெரிய காமெடி என்னென்னா, இப்படி பொருந்தனை பண்ணிடுவோம், பொருந்தனை பண்ணின பிறகு அதை மறந்து போயிடுறது. ஆண்டவற்றை போய் அந்த சாட்சி சொல்கிறது கிடையாது. எத்தனை பேரும் ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா அதுலேருந்து ஒரு விடுதலை எனக்கு வேணும் ஏசப்பா, நான் இப்படி விடுதலை ஆனால் உங்கள்கிட்ட சாட்சி சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்டவர் அங்கே கிரியை பண்ணி அந்த கஷ்டத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பாரு, ஒரு சமாதானத்தை கொடுப்பாரு. ஆனால் அவங்க சாட்சி சொல்லுவேன் நான் சொன்னாங்க தெரியுமா, காசே செலவில்லாத ஒரு விஷயம் ஆண்டவருக்கு சாட்சி சொல்றது, அதை மறந்து போயிடுறது. அப்போ இது தப்பு தானே? ஆண்டவர்கிட்ட ஒருத்தங்க வந்து ஒன்று பண்ணுவேன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிருங்க. உங்கள் பொருந்தனை பண்ணிட்டு அதை பண்ணாமல் இருக்கும்போதே அது பெரிய தப்புல தவறுன்னு நான் சொல்லுவேன். அப்போது இப்போ அன்னாளை பாருங்க, அன்னாள் குழந்தைய கற்பத்தின் கனி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க பல பல க கேள்விகளை அடுத்தவங்க மூலம் கேட்டு மனசு காயப்பட்டாங்க. உடனே அன்னாள் ஒவ்வொருத்தர்ட்டையும், ஐயோ இவங்க என்னை எப்படி பேசிட்டாங்க, இவங்க என்னை எப்படி பேசிட்டாங்கன்னு போய் சொன்னாங்களா? இல்லைங்க. ஆண்டவர் சமூகத்தில் மனம் கசந்து அழுதாள். ஏன்னா தன்னுடைய சக்களத்தியால் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவளால் தாங்க முடியலை. இந்த வேதனையை அழும்போது, ஏசப்பா எனக்கு ஒரு குழந்தை செல்வம் ஆண் மகனை எனக்கு தந்தீங்கன்னா அவன் வளர்ந்து பெரியவனாகும் வர நான் என்ன பண்ணுவேன், உங்கள் சமூகத்தில் உங்ககிட்ட ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பொருந்தனையை அந்த அன்னாள் பண்ணுறா. அதே மாதிரி அன்னாளுக்கு கற்பத்தின் கனி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, அவளும் அதே மாதிரி செய்கிறா. அப்போ நம்ம பொருந்தனை என்ன? சாதாரண ஒரு சாட்சி, காசே செலவழிக்காம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத ஒரு பொருந்தனை நம்ம பண்ணுறோம். ஆனால் அந்த பொருந்தனை நம்ம நிறைவேற்றுறோமா அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. யோசித்து பாருங்க, ஈஸியாக பொருந்தனை பண்ணிடுறாங்க. நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், எனக்கு இது சரியாச்சுன்னா நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு பொருந்தனை பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொருந்தனை நிறைவேற்றுவதில்லை. அதே போல் வாழ்க்கையில் கஷ்டம் வருது, உபத்திரம் வருதுன்னா மனுஷன்ட்டு போய் சொல்லி ஒரு நாள் அழாதீங்கங்க. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அடுத்த நாள் அடுத்தவங்ககிட்ட போய் பேசுவாங்க, அவங்க இன்னொருத்தங்கிட்ட இன்னொருத்தங்கிட்ட பேசுவாங்க. இது வந்து பெரிய பிரச்சனையில தான் வந்து முடியுமே தவிர அதுக்குள்ள சொல்யூஷன் கிடைக்காது. நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் யாருக்கும் தெரியாமல் அழுது பாருங்க, உங்களுக்காக ஆண்டவர் வழக்காடுவார், வாக்காடுவார். அப்போ உங்கள் துயரங்களை மாற்ற அவரால் முடியும். முதல்ல கஷ்டத்தின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் இருக்கும்போது ஒரு பிரச்சனை வந்துன்னா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதியுங்க.
அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் மாறி ஒரு பெரிய அந்த துக்க நாட்கள் முடிஞ்சு போய் சந்தோஷமாக வாழ்க்கை வந்து மாறும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துக்கங்கள் மாறி போகும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த துக்கமான நிகழ்வுகள் அப்பா களிப்பாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, வியாதி நிமித்தமாக உள்ள துக்கமாக இருக்கலாம், படிப்பு காரியத்திற்கான துக்கமாக இருக்கலாம், வேலை நிமித்தமாக உள்ள துக்கம காரியமாக இருக்கலாம், எந்த காரியமாக இருந்தாலும் அப்பா அதில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.